ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய 25ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் உங்களுடைய கர்மாக்களுக்கான பதிலானது கிடைக்க போகுது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அப்படி என்னென்ன வகையில் மாற்றங்கள் சந்திக்க போறீங்க, என்னெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, மேலும் உங்களுக்கு நல்லது நடக்க செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன, இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களை கூட நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியலை. ஆனால் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை நம்மளால் எப்படி தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய காரணம் இந்த ஜோதிடம் மட்டும்தான். இந்த ஜோதிடங்கள் பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப வந்து செயல்படக்கூடியது அப்படின்னு சொல்லணும். கிரகங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களுமே ஒன்னொன்றுமே தனித்துவத்தோட தன்மைகளோட வந்து இருக்கக்கூடியது. பொதுவாக ஒரு கிரகம் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகும் பொழுது ஒரு குறிப்பிட்ட கால அளவை வந்து எடுத்துப்பாங்க. அதை தான் வந்து கிரக பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்க உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஜோதிடத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாம் நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடியது எல்லாமே ஒரு பொது பலன்கள் தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு 60-70% வந்து சரியாக இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகம் ரொம்ப முக்கியமானது. ஜனனகால ஜாதகம் இல்லாதவங்க பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சிடும். இதை தாண்டி ஜனனகால ஜாதகம் இருக்கக்கூடியவர்கள் கூட வெளியில் போய் பார்க்க முடியாதவங்க எல்லாருமே இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா இருந்த இடத்துல இருந்து உங்களுக்கான பலன்களை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி, அதாவது இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது பல்வேறு விதமான மாற்றங்களை வாழ்க்கையிலையும் வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டே தான் இருக்குது. அந்த வரிசையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் ஏற்பட்டிருந்த தடை தாமதம் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இவங்க எல்லாருமே வந்து சேர்க்கையாக போகிறாங்க. ஸோ ராசியில் இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சேர்க்கை எல்லாத்துக்குமே குருவுடைய பார்வை இருக்குது.
ஸோ இந்த கிரகங்கள் எல்லாமே குருவுடைய பார்வையில் வந்து விழறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணங்களானது உருவாகும். நல்ல விதமான சிந்தனைகள்லாம் உங்களுக்கு வரும். இந்த நல்ல சிந்தனைகள் மூலமாக நீங்கள் முன்னேற்ற பாதையை நோக்கி வந்து போக முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இப்போது ரொம்ப சிறப்பாக வந்து நடக்கிறதுக்காக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். தடைப்பட்டு போன எல்லா விதமான பாக்கியங்களுமே இப்போ கூடி வரும். விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலையுமே இப்போ நன்மைகள் தான் வந்து நடக்க போகுது. வீடு வேணும், வாகனம் வேணும், புத்திர பாக்கியம் வேணும், இப்படிலாம் வந்து என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து இப்போ நடக்கும். அதற்கான சூழ்நிலைகள்லாம் இருக்குது. ஆனால் அதுக்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அது நிறைவேற்றம் அடையும். ஸோ வீட்லேயே திருமணம் போன்ற சுப வைபவங்களானது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பர்களுக்கெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக அந்த முயற்சியில் இருந்துகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ வந்து அமையும். ஏன்னா திருமணம் பாக்கியம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. மேலும் நீங்கள் உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி பூமி, மனை இதெல்லாம் எதுவும் வாங்கி போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து நல்ல ஒரு மதிப்போடு இருக்கும். ஸோ பன்மடங்கு உங்களுக்கு லாபங்கள்லாம் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களால் என்ன விதமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருந்தாலுமே கூட இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வந்து கிடைச்சிட போகுதுங்க. ஸோ இனி வந்து பிரச்சனை அப்படின்ற ஒன்று உங்களுக்கு இருக்க போகிறதே கிடையாது. பொருளாதார ரீதியாகவும் அப்படிதான். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் விருச்சிகராசி நேயர்களுக்கு இப்போ வந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்டை அயலாரோடெல்லாம் ஒரு சில சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த சண்டை சச்சரவு, கோபத்தாபம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு மறைஞ்சு போயிடும். ஏழாம் இடத்துல சனி பகவான் வேற இப்போ இருக்கார். ஸோ ஏழாம் இடத்திற்கு சனி பகவான் செவ்வாய் இருக்கிறாங்க. செவ்வாயோடைய சம்பந்தத்தோடு இருக்கிறதுனால நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள், வாழ்க்கை துணை இப்படி எல்லாத்தையுமே என்ன பண்ணணும்னா நீங்கள் அனுசரித்து தான் போகணும். இல்லைன்னா இதன் மூலமாகவே உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் வந்துடும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதத்தினுடைய கடைசிக்குள்ளேயே ஒரு சில விருச்சிகராசி நேயர்களுக்கெல்லாம் திருமணமானது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்குது. இருந்தாலுமே கூட திருமணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த முயற்சியை எடுங்க. மற்றவங்களாம் வந்து ஒத்தி வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பருவநிலை மாற்றங்கள் அப்படின்றது இருக்கிறதுனால இந்த டைமில் கிளைமேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கிறதுனால அது சம்மந்தப்பட்ட நோய்கள் எதுவும் வரலாம். ஸோ மருத்துவ செலவுகளானது இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இந்த ஒரு விஷயத்தை தாண்டி உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு சில விருச்சிக ராசினியர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப யோகமான ஒரு காலமாக கூட இதெல்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு சில நாட்களில் இழந்த வேலைகளை கூட இப்போ வந்து மீட்டெடுக்க முடியும். நல்ல வேலை கிடைக்கும். சிறப்பாக உங்களுடைய வேலையில் நீங்கள் செயல்படுவீங்க. அதே போல் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுமையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அது எல்லாமே அவங்களுடைய தசாபுத்திகளை பொறுத்து வந்து மாறும். மற்றபடி விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த டைமில் வேலை கண்டிப்பாக இருக்குது. வேலை வந்து கொஞ்சம் கடினமாக உழைக்கிற மாதிரி இருக்கும்.
மற்றபடி வேலை இல்லாமல் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. உத்தியோக ரீதியாகவும் நீங்கள் ஒரு சில சிக்கல்களை வந்து எதிர்பார்க்கலாம், அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கண்டிப்பாக தடையில்லாமல் நடக்கும். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ, என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். வியாபாரத்தில் வருமானம் எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக இருக்கும். ஸோ வியாபாரத்துக்கெல்லாம் எந்த ஒரு குறைவும் இருக்காது. புதிய முதலீடுகளில் கொஞ்சம் நிதானமாக இறங்குங்க. ஏன்னா எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டுட்டுலாம் நீங்கள் களத்தில் இறங்காதீங்க. உங்களால் என்ன முடியுமோ, நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் செய்யுங்க. வருமானத்தை நீங்கள் எதிர்பார்த்துட்டு அவசரப்பட்டு அதிகமாக வந்து முதலீடுகள் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெவலப் பண்ண பாருங்கள். ஒரேடியாக வந்து எதுவும் செய்கிறது நல்லது கிடையாது. அதே போல் குடும்பத்தில் இவ்வளோ நாளாக பிரச்சனைகள், கோபங்கள், சண்டைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அந்த கோபங்கள், குழப்பங்கள் இதெல்லாமே போய் உங்களுக்கு இது எல்லாமே நல்லது நடக்கும். போராட்டங்களும் விலகும். பிள்ளைங்களால் நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ உத்தியோகம் பார்க்கக்கூடிய விருச்சிகராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கும்னா, அலுவலகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பிரச்சனை அப்படின்லாம் ஒன்றுமே இருக்காது. வேலையில் மாற்றம், சம்பள உயர்வு, இது மாதிரியான பேச்சுவார்த்தைகள் கூட உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே அவங்கவுங்க செய்யக்கூடிய வேலையை பொறுத்து, நீங்கள் என்ன மாதிரி வேலைகள் செய்கிறீங்க, எந்த அளவுக்கு செய்கிறீங்க, எவ்வளோ நாளாக செய்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த விஷயம்லாம் நடக்கும். ஸோ புதிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய வாய்ப்புக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. நான் வியாபாரம் தான் செய்துட்ருக்கேன் அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, வியாபாரமும் நல்லாவே நடக்கும். பணவரவுலாம் தாராளமாக இருக்குது. புதுசாக நீங்கள் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா மட்டும்தான் முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருக்கணும். அளவுக்கு அதிகமான முதலீடுகளை வந்து செய்யக்கூடாது. குடும்பம் சார்ந்த விஷயங்களும் அப்படிதான். குடும்பத்தில் ஒரு சில சிரமங்கள் அப்படின்றது உங்களுக்கு வந்து வந்து போகும். ஆனால் அதெல்லாம் பெருசுப்படுத்திக்காதீங்க. ஒரு சில விருச்சிகராசி நேயர்களுக்கு பிள்ளைங்க மூலியமாக செலவுகள் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய கல்விக்காக நீங்கள் செலவு செய்கிற மாதிரி தான் இருக்கும். இவ்வளவு செலவுகளானது செய்தாலுமே கூட இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பெரியவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இவ்வளோ நாளாக உங்களுக்கு பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்காம இருந்திருக்கலாம், அன்பு கிடைக்காம இருந்திருக்கலாம், நீங்கள் இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடியவர்களோட அன்பு அப்படின்றத எதிர்பார்க்காம யாரும் இருக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி கிடைக்காததெல்லாம் இப்போ வந்து கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இதெல்லாமே வந்து ரொம்ப பெரிய மகிழ்ச்சி தான். நடக்காத விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கும் பொழுது ரொம்பவே வந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியும். குடும்பத்துக்காக நீங்கள் பணத்தை சேகரிக்கணும் அப்படின்றதுலையும் நல்ல ஒரு ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. எப்படியாவது வந்து பணம் சேர்க்கணும், குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்காக, நம்மளுடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக, நம்மளுடைய கையில் எப்போதும் வந்து பணம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பணத்தை சேகரிக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான். வெளிநாட்டு வாய்ப்புகளை வந்து நீங்கள் பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. திறமைக்கு ஏற்ற வருமானம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ இந்த டைமில் இந்த இடத்துல விருச்சிகராசினியர்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். உங்களுடைய திறமைகள் எப்படி இருக்குது, நீங்கள் அதை எப்படி வெளிப்படுத்துகிறீங்க, அதனால் நீங்கள் என்ன வேலைகள் செய்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு வருமானம் இருக்குது. ஸோ புதிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடிலாம் பெருசாக வந்து உங்களுக்கு பிரச்சனைகள், பாதிப்புகள் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சந்திரனுடைய இடம்பெயர்ச்சி, கேது பகவானுடைய பயிற்சி, இது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொண்டு வரப்போகுது.
கேது 4ல் வேற இருக்கிறாரு. ஸோ கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் புரிஞ்சு நடந்துக்கோங்க. எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் தான். ஸோ இதில் வந்து நிதானமாக இருக்கணும். எந்த ஒரு தொழிலை செய்கிறதா இருந்தாலும் திட்டம் போட்டு வந்து செய்யுங்க. பிளான் பண்ணாமல் எதுவும் செஞ்சீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஆபத்தாக தான் போய் முடியும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இது மாதிரி எல்லா விஷயத்துக்குமே வந்து கண்டிப்பாக பணம் முக்கியமாக தேவை. இந்த பணத்தை வச்சு தான் இது எல்லாமே வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க. ஸோ பணத்தை வந்து சேர்க்கணும், உழைப்பு அதிகரிக்கணும், அந்த மாதிரியான நிறைய எண்ணங்கள் வந்து உருவாகிட்டே தான் இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பிள்ளைங்க மட்டும் சின்ன சின்ன விஷயங்கள் செய்கிறது பிடிக்காமல் போகலாம். அது மூலிமா உங்களுக்கு சங்கடங்கள் கூட வந்து கிடைக்கலாம். மற்றபடியெல்லாம் ஒன்றுமே வந்து கிடையாது. தொடர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக முருகனை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானை நீங்கள் எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த டைமில் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான எண்கள் பார்த்தீங்கன்னா 9 மற்றும் 3. இந்த எண்களை நீங்கள் அதிகமாக வந்து பயன்படுத்தும் பொழுது நிறைய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. அதனால் பயப்பட தேவையில்ல. பரிகாரமாக நீங்கள் தினசரி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திருக்கும் பொழுது உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யுங்க. அது ஒன்றே போதும். தொடர்ந்து முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமைகளை வழிபாடுகள் செய்யறது உங்களுக்கு இன்னும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். விருச்சிகராசி என்பவர்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்குரிய காரகன் முருகப்பெருமான் தான். அதனால் வழிபாடுகள் செய்து நல்ல பலன்கள் எல்லாம் பெற்றுக்கோங்க. இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக என்ன எளிமையான பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக இன்னும் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு போல் இன்னும் நிறைய தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.